இந்த ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனைகளை ஒரு கணம் எண்ணி பாருங்கள்.
வெறும் 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஆட்சியை பிடிச்ச திமுக போன தேர்தல் மாதிரி இந்த தேர்தல்ல கதாநாயகன் கதாநாயகின்னு சொல்லி தேர்தல் அறிக்கை வெளியிட்டு ஓட்டு வாங்க முடியாதுன்னு பயத்துல இருக்காங்க. தேர்தல் அறிக்கையில சொன்ன எதையும் நிறைவேற்ற முடியாம 2026 தேர்தலை எப்படி சந்திக்கிறதுன்னு தவிக்கிறாங்க திமுக அமைச்சர்கள். புதுசா வியூக வகுப்பாளரும் ஆள் தேடுறாங்களாம்.
கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவாங்க, மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்வாங்கன்னு நம்பி நீங்க வாக்களிச்சீங்க. நீங்க எங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நாங்க இம்மி பேசாம காப்பாத்திட்டு இருக்கோங்கிறத நெஞ்சு நிமித்தி என்னால சொல்ல முடியும்.
நீட் தேர்வு விலக்கு, மின் கட்டணத்தை மாதந்தோறும் செலுத்தும் திட்டம், மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து, 5.5 லட்சம் அரசு வேலைகள், பெட்ரோல் விலை 5 ரூபாய் குறைப்பு, டீசல் விலை 4 ரூபாய் குறைப்பு, 35 வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை, கேஸ் மானியம் 100 ரூபாய், அனைத்து பயிர்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை, கரும்பின் ஆதார விலை டன் ஒன்றுக்கு 4000 ரூபாய், படிப்படியாக மது விலக்கு அமல்படுத்துதல், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 100 நாட்களிலிருந்து 150 நாட்களாக நீட்டிப்பு, இப்படி 525 வாக்குறுதிகளை அள்ளிவிட்டு தேர்தல்ல நின்னு மக்களை ஏமாத்தி ஜெயிச்சாங்க திமுக. ஆட்சிக்கு வந்து உதயநிதியை துணை முதலமைச்சரா ஆக்க முடிஞ்ச ஸ்டாலினுக்கு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. ஆனா இந்த தேர்தல் வாக்குறுதியில 90% நிறைவேற்றிட்டோம்னு கதை விட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
அது சொன்னது வந்து வாக்குறுதிக்காக சொன்னது சார். இது வரைக்கும் வந்து அவங்களுடைய வாக்குறுதி இதுவரைக்கும் செய்யப்படலை.
இதனை ஏதோ ஆரம்ப வேகம்னு நினைக்க வேண்டாம். எப்பவும் இப்படித்தான் இருப்போம், எல்லா நாளும் இப்படித்தான் செயல்படுவோம்.
இல்ல இல்ல, அத்தனையும் போய் 10% கூட திமுக தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொன்னாரு எதிர்க்கட்சி தலைவர் edappadi k.palaisawmy.
Dravida Munnetra Kazhagam ஆட்சி வருவதற்காக வேண்டுமென்று திட்டமிட்டு ஒரு பொய்யான அறிக்கை வெளியிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தன கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. இந்த ஆட்சி தேவையா?
சொன்னதோட மட்டும் இல்லாம திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தையும் அதிமுக தொடங்கி இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் உருட்டுகளும் திருட்டுகளும் பக்கத்துக்கு போய் திமுக என்னென்ன பொய் சொன்னாங்க, என்னென்ன நிறைவேத்தினாங்கன்னு தேடி தேடி பாக்குறாங்க. செல்போன்லயே உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல எதுவுமே நிறைவேற்றலன்னு ஒவ்வொரு ஊர்லயும் கொதிப்பாவும் கோபமாவும் திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்.
படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்துவோம் என்று சொல்வதையும் அமல்படுத்தவில்லை.
மாணவர்களின் கல்வி கடன் அரசே திரும்பி செலுத்தப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு இந்த திமுக திருட்டு உருட்டு திமுக எந்த ஒரு திட்டத்தையும் செய்யலை.
பட்டியலின மக்களுக்கு கலப்பு திருமண உதவித்தொகை, சிறப்பு உதவித்தொகை, 8 கிராம் தங்கம் வழங்கப்படும்னு சொன்னாங்க. செய்யவே இல்லை.
இது வரைக்கும் டிஎம்கே அரசில் வந்து மருத்துவக் கல்லூரியோ பட்டப்படிப்பு கல்லூரியோ எதுவுமே இது வரைக்கும் தொடங்கின சரித்திரமே கிடையாது சார்.
ஸோ பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வந்துட்டு கம்மி பண்ணுறேன்னு சொன்னாங்க. பட் அது எதுவுமே இன்னும் ரெடியூஸ் பண்ணுற மாதிரி தெரியல.
போக்குவரத்து ஊழியர்களுடைய ஓய்வூதிய திட்டத்தையும் அமுல்படுத்தாமல் அதை இழுத்தடித்து அந்த தொழிலாளர்களையும் நடுரோட்டில் விட்டது. இதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொழிற்சங்கமும் திராவிட முன்னேற்றக் கழக அரசை எதிர்த்தே போராடிய வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியதுதான் இந்த அரசினுடைய சாதனை.
இதையெல்லாம் கேள்விப்பட்டதும் 2026 தேர்தல்ல உருட்டுறதுக்கு எதுவுமே இல்லையேன்னு ஓடி ஒளியறாங்க திமுக நிர்வாகிகள். இனிமே பொய் சொல்ல முடியாது, பொய் சொன்னாலும் மாட்டிக்குவோம், தேர்தல்ல போட்டி போடலாமா, புதுசா பொய் சொல்ல ஐடியா பண்ணலாமான்னு திமுக கூடாரம் இருக்குது. பெண்களுக்கான பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, விலைவாசி உயர்வு இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கும் தமிழ்நாட்டு மக்கள் மறுபடியும் எப்போ அம்மா ஆட்சி வரும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி எப்போ முதலமைச்சரா பதவி ஏற்க போறாருன்னு எதிர்பார்ப்பையும் தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ வந்து இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு சுதந்திரமாக வெளியே போக முடியல, வர முடியல, ரொம்பவுமே பயமாக தான் இருக்குது. குழந்தைங்களே வெளியே அனுப்புறதுக்கு நாங்கள் பயந்துட்டு தான் நாங்கள் அனுப்புகிறோம்.
1000 ரூபா பென்ஷனுக்கு 2000 3000 லஞ்சம் கேட்குறாங்க. திமுக ஆட்சிக்காரர்கள் லஞ்சம் கேட்குறாங்க. லஞ்சம் இல்லாமல் எதுவுமே நாட்டில் எதுவுமே செய்கிறது இல்லைங்க. மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி வந்தால் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மீண்டும் அதே செயல் திட்டத்தில் அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் முதலமைச்சர் ஆட்சியில் நிச்சயமாக கொண்டு வருவார்.
திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் இப்படி 4 வருஷத்திலேயே அம்பலப்பட்டு போயிருச்சேன்னு பதறி போயிட்டாங்களாம் சீனியர் மினிஸ்டர்ஸ். முதலமைச்சர் ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் இப்போ இருக்கிற 3 தனியார் நிறுவனம் போதாது, கூடுதலா வியூகம் வகுக்க யாராவது கிடைப்பாங்களான்னு தேடிக்கிட்டு இருக்காங்களா. முதலமைச்சர் மருமகன் சபரீசனும் புதுசா பொய் சொல்லி ஏமாத்த யாராவது ஐடியா கொடுங்கன்னு பெங்களூரு, பாம்பே, ஹைதராபாத்னு சுத்தி சுத்தி வராராம். இது டிஜிட்டல் காலமா இருக்கிறதால திமுகவால இனிமே உருட்ட முடியாது, நாங்க விழிப்போட இருக்கோம்னு பதிலடிக்கு தயாரா இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்.
சார், இது வரைக்கும் நடக்கலை, இனிமேல் நடக்க போகிறதும் கிடையாது சார். இன்னும் ஒரு 5 மாத காலம்தான். அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய இது வந்து சகிக்காது, மக்கள் மத்தியில் இவங்களுடைய பெரும்பான்மை பலிக்காது.
இதெல்லாமே ரொம்ப மோசம். இந்த ஆட்சி சுத்தமாகவே மோசங்க. நான் உங்களுக்கு யாருக்காகவும் சொல்லி இது மோசம்தாங்க.
எந்த ரோடாவது எங்கேயாவது இருக்கா? இப்போ வருஷ கடைசியில் எங்கெங்கேயோ போட்டுக்கிற எல்லா குழியும் சாக்கடையுமா இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் அதை பற்றின கவலையே படலை. தேவையில்லாமல் எல்லாருக்கும் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.